என்ன ஒரே ஒரு சமாதான தூதுவராக சொல்லுங்க, ஒரே நாள் அந்த போரை நிப்பாட்டி காட்டுறேன். அந்த அளவுக்கு எனக்கு திறமை திறமைன்னு சொல்ல நம்பிக்கை இருக்கு, அந்த போரை நிப்பாட்டுறது நம்பிக்கை இருக்கு. அது மாதிரி நம்மளாம் வந்து வெவ்வேறு நம்முடைய பிற நம்முடைய ஜாதி வந்து நம்ம ஜாதி சான்றிதழ் மட்டும் இருக்கட்டும் போதும். வெளியில நம்ம எந்த ஜாதி அப்படிலாம் எதுவுமே காட்டிக்க கூடாது. ஜாதி மதம், நான் திருநீர் பூசிருக்கேன். நான் திருநீர் பூசியிருந்தாலும் கூட என்னுடைய இந்து மதம் தான் பெரிய மதம் நான் சொல்ல மாட்டேன். டெய்லி நான் பைபிள் படிப்பேன், திருக்குர்ஆன் படிப்பேன், பகவத்கீதை படிப்பேன். உலகத்தில் உள்ள எத்தனை எல்லா மத கடவுள புத்தகம் என் வீட்டுல இருக்கு. எல்லா மதமும் படிப்பேன். ரம்ஜான் போய் நான் தொழுவ, முஸ்லீம் கூட அந்த மாதிரி தொழுவ மாட்டாங்க, நான் அந்த மாதிரி தொழுவேன். அதே மாதிரி நம்ம தோழர்கள்லாம் ஜாதி மதம்லாம் இருக்கட்டும், சர்டிஃபிகேட்ல இருக்கட்டும், நம்ம எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும். பிரச்சனை இது தீர்வு காண முடியாத பிரச்சனை எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால எல்லா பிரச்சனையும் நண்பர் ஒற்றுமையா இருந்தனால ஊர் நல்லா இருக்கும். எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. நல்லதுக்கு தோல், கெட்டதை நம்ம ஒதுக்கி விட்டுருங்க. நல்லதுக்கு எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். கெட்ட